உனக்கு தான் வாங்கி தராரு, எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டாரு.
வாங்கிட்டு வந்தா நீங்க பாசமா கேட்டா தானே வாங்கிட்டு வருவாரு.
நீ எப்படி கேப்ப அப்பா கிட்ட?
பாப்பா எனக்கு காணு வாங்கி தந்தப்பா, ப்ளீஸ்பா, எனக்கு பசிக்குதுப்பான்னு அப்படி சொன்னா அப்படியே டக்குன்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துருவாரு.
நீ கேட்டா டக்குன்னு ஓடி போய் வாங்கிட்டு வராரு. அதே நான் கேட்டா மட்டும் வாங்கிட்டே வர மாட்டாரு.
நீங்க எப்படி தெரியுமா கேக்குறீங்க? ஏங்க அது வேணுமா அப்படின்னு கேட்டா அப்பா எப்படி வாங்கிட்டு வருவாரு? மா மா நீங்க செல்ல குட்டி புச்சி குட்டி வாங்கடா, இது வாங்கிட்டாடா அப்படின்னு சொன்னாதான் அப்பா வாங்கிட்டு வருவாரு.
ம்,
நீ அப்படி பாசமா சொல்லணும். வேண்டாம் பெரியப்பா சொன்னீங்கன்னா அவரு வாங்கியே தரமாட்டாரு.
கரெக்ட் தான்டா.
நீங்க இன்னும் என்ன தெரியுமா பண்றீங்க?
என்னடா பண்ற?
வாங்கிட்டு வர வரைக்கும் கொஞ்சிருங்க, வாங்கிட்டு வந்தது அப்படியே முகத்தை முறைக்கிற மாதிரி கட்டுறீங்க.
ஆ, ஐயோ, அப்படியாடா காட்டுறேன்? என் மூஞ்சி அப்படியா இருக்கு?